ஏய், என்ன இங்க வந்து நின்னுட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லை, சும்மா என் பக்கத்துல பக்கத்துல வராதடாதா.
பக்கத்துல வர்றதுனா இப்ப நீ எதை பார்த்து குடிச்சிருக்கியா?
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
கோல்ட் ஆயிடுச்சு மச்சான். மச்சான் ரம்புல மிளகு கலந்து அடிச்சா சரி டண்டா வாடா சொல்லி வாங்கி போயிட்டு கட்டி வாங்கி கொடுத்தான்.
ஓ அதானா?
அதுல மிளகு போட்டு அடிச்சா என்ன பார்த்தா இப்ப தும்மல் தும்மலா வருது. இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு?
ஆ
போதையை இறக்குறதுக்கு மூணு ட்ரிக்ஸ் இருக்கு.
அப்படியா?
ஒன்னு அமிர்தாஞ்சன் போட்டு பல்லு தேய்க்கணும், மேலே தடவிக்கணும், மூக்கில் விட்டுக்கணும் கையில.
ஆ ஆஹா.
அப்புறம் ஒரு குச்சி வச்சு மூக்கில் உள்ள விட்டு உள்ள விட்டு தும்மல் பரவ வச்சு வச்சுக்க எப்பேற்பட்ட போதையெல்லாம் இறங்கிடும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
போதை இறங்கல, போதை ஏறினதுக்கான அறிகுறிகள் இதெல்லாம்.
இதெல்லாம் எங்களுடைய குடிகாரர்கள் கண்டுபிடிப்பதெல்லாம்.
ஏய், என்ன இங்க வந்து நின்னுட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லை, சும்மா
என்னாச்சு?
சும்மா வந்து நின்று
ஏன் வந்தா உள்ள வர வேண்டியதானே நேரா?
சும்மா நின்னுந்தேன்.
சும்மா இந்த இடத்துல என்ன வேலை?
ம்
நீ இங்க நிக்கிறது உள்ள தெரியுது அங்க.
ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் வந்து சொல்லு, என்ன பண்ற? நான் வெளில கிளம்புறியா?
நான் ஒண்ணும் பண்ணலையே.
என்ன ஏன் போல? போறேன்னு சொன்ன பத்து நிமிஷத்துல கிளம்பிடுவேன்னு சொன்ன,
கிளம்பு வந்தா பத்து நிமிஷம்னா பத்து நிமிஷத்துல கிளம்பிடுவாங்களா?
இன்னும் போலியா?
ஏன் என்ன போக வைக்கிறதுல குறிக்கோளா இருக்க?
போயிட்டு இருப்பேன்.
நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்கே நான் வெயிட் பண்றேன், ஏன் வெயிட் பண்றேன்?
ஆ ஏன்
நான் வரல, உங்க அம்மா வீட்டுக்குலாம் வரல, நீ போ.
எதுக்கு இப்ப தயங்கி தயங்கி நின்னுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் கோல்டுப்பா, உடம்பு சரியில்லை.
ஆஹா.
ஃபர்ஸ்ட் நிறுத்து. ஏன் நேரா பார்த்து பேச மாட்டே? நீ மூஞ்ச பார்த்து பேசு.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
உன் மூஞ்செல்லாம் பார்த்து பேச முடியாது என்னால. சொல்லு, நீ போ, வீட்டுக்கு தானே போறேன்னு சொன்ன, கிளம்ப வேண்டியது தானே, எதுக்கு நின்று இருக்க?
என்ன போ தெரியும் எங்களுக்கு.
நீ போயிட்டு வா, நான் வரல, உங்க வீட்டுக்கு வரல, நீ போயிட்டு வா.
என்னமோ பண்ற, ஆனா என்ன பண்றதுன்னு தான் தெரியல.
என்ன எங்க நல்லா இருக்கு ட்ரெஸ் இன்னைக்கு, அழகா இருக்கு.
ஆ thanks.
ம்
நான் எடுக்கிற ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கும். நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்க அதை சொல்லு.
ம் ஒன்றும் இல்லடி, அமிர்தம் தடவன, கோல்டு ஓவர் கோல்டு, அமிர்தம் தடவிட்டு வந்தேன். சொல்லு.
சரியில்லையே, ஒன்னும் மாற்றமா இருக்கியே.
ஒன்றும் இல்லை பப்பு, ஏதோ வாங்கிட்டு வரணுமா வீட்டுக்கு? ஏதோ தக்காளி வெங்காயம்லாம் இருக்கா வீட்டில்? ஏதோ வாங்கிட்டு வரணும் சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
வாண்டடா கேக்குற, வாங்கிட்டு வரமாட்டேன்.
வாங்கிட்டு இல்லை இல்லை சொல்லு. தக்காளி வெங்காயம் இருக்கா பாரு, நாளைக்கு காலையில என்ன சமைக்க போல போறேன்.
ம், ஒரு டம்ளர் விஷம்.
ஓகேம்மா, நான் வர லேட் ஆகும், நீ சாப்பிட்டு படுத்துருஎன்ன.
நாளைக்கு காலையில கதையை நாளைக்கு பாத்துப்போம்.
இந்த வர இரு, இந்த வர இரு, என்ன இப்போ வர இரு,
என்ன பண்ற?
இந்த வர வர.
இப்போ
நீ என்ன பண்ற அத சொல்லு. என்ன போ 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 என்ன அடிச்சுட்டே இருக்க நீ?
கோல்டுப்பா, கோல்டு. நீ போ, நீ போ,
ஏய் போறா.
போப்பா. அவனுக்கு கோல்டுப்பா, உனக்கு ஒட்டிக்கப்பா, நல்லா வந்து நான் இருக்கேன்ப்பா, போப்பா.
பரவாயில்ல, நீ ஏன்
கோல்டுமா உனக்கு, உனக்கும் பாதிக்காது, உனக்கும் அப்புறமா கோல்டு ஆயிடும்.
நீ ஏன் என் கூட இருக்கும்போது எனக்கு ஒண்ணும் பெரிய ஆபத்தெல்லாம் வராது.
ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பிடிக்க கூடாது வாழ்க்கையில, ஒண்ணு சனி, இன்னொன்னு சளி. இது ரெண்டுமே பிடிச்சேன்னு வச்சுக்கோ, அவன் வாழ்க்கையே போயிடுச்சு.
ரெண்டுமே தான் பிடிச்சிருக்கு.
இப்ப எனக்கு ரெண்டும் பிடிச்சிருக்கு, சனியும் பிடிச்சிருக்கு, சளியும் பிடிச்சிருக்கு.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க.
சரி நீ போ, நீ கிளம்பு, நீ கிளம்பு போ, உங்க அம்மா வீட்டுக்கு போய். ஏன் பக்கத்துல பக்கத்துல வர?
தல்றா தல்றா முதல்ல.
ஏன் பக்கத்துல பக்கத்துல வர? ஏன் தள்ளி வைக்க மாட்டியா?
ஏன் பக்கத்துல வந்தா என்ன பிரச்சனை?
நான் பக்கத்துல அப்படியே நெருங்கி நெருங்கி வரேன். இப்ப
ஆஹ் அப்படியே ஆசைதான் பாரு உன் பக்கத்துல வரணும்ட்டு.
கிளம்பு.
ஏய் இப்ப என்ன பண்ணிட்டு கத்திட்டு இருக்க நீ?
நான் என்ன பண்ணிட்டு கிளம்பி என்ன சொல்லிட்டே இருக்கேன் போ போன்னு சொல்லிட்டு நான் அப்படியே நின்று இருக்க.
நீ எப்பவுமே நீ இப்படி இருக்க வேண்டிய ஆளு.
வீட்டுக்குள்ள விட இப்படி நின்று இருந்தா அப்படியே வீட்டுக்குள்ள போக முடியும்?
ஓ இல்ல அப்படியே போயிடுவியா? போ உள்ள போ,
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
போ உள்ள போ. உனக்கு என்ன பிரச்சனை?
அப்படி கேள்றா என் வெள்ளை குட்டி.
ஏன் வந்து தயங்கி தயங்கி வெளியே நிக்கிற? முகம் கொடுத்து பேச மாட்டுற.
ஆமா, முகத்தை கொடுக்குறாங்க, ஒன்னா அப்படி கட் பண்ணி உன் முகத்தை கொண்டாந்து கையில கொடுக்குறேன், அப்புறமா பேசுறேன். ஐயோ பைத்தியம் மாதிரி பேசிருக்காத, போயா.
வீட்டுக்கு பின்னாடி போற, இப்படி வர, இப்படி எடுத்து முகம்
எனக்கு தும்மல் வந்துச்சு, தும்ம போனேன். நான் தும்ம கூட கூடாதா இந்த வாழ்க்கையில? இந்த பாரு, ஒரு மனுஷனுக்கு தும்மல், இருமல், விக்கல், நக்கல், பசி, தூக்கம், பொறப்பு, இறப்பு இதெல்லாம் தானா வரும்.
ஒண்ணு
வந்தாலும் ஏன்னு கேட்க முடியாது, பூரா தடுக்க முடியாது. எச்சச்ச கெச்சச்ச கச்சச்ச கச்சச்சான்னு தலைவர் சொல்லியிருக்காரியா?
ஆல்ரெடி தலைவர் சொல்லிட்டாருல, அதே மூச்சு பிடிக்க சொல்லிட்டு இருக்க.
ம், டேய் இப்ப பாரு, எனக்கு எச்ச வருது வாயில, துப்ப முடியுமா உன் மேல?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வேணாம், முன்னாடி நின்னுட்டு இந்த மாதிரி வேலை பண்ணக்கூடாது.
அதான் கேக்குறேன். ஏய் நல்லா இருக்குல்ல ரைமிங்க, வருது வாயில, துப்புட்டா உன் மேல. வாவ், செம்ம ரைமிங்ல
ஆமா என்னடா ஆச்சு உனக்கு கருமத்தை?
முழுங்கிட்டேன் போ. அதான் சொல்றேன், நின்னா நான் வாந்தி எடுத்துருவோம் போயிடு. என் பக்கத்துல பக்கத்துல வராதடாதா
பக்கத்துல வர்றதுனா இப்ப நீ எதை குடிச்சிருக்கியா?
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
ஒரே குடியா.
குடிச்சிருக்கியா?
ஏய் கம்மன் இரு.
அப்படி நீ
அமிர்தம் தர வீட்டு வந்த அந்த ஸ்மெல்லு, வேர்வை ஸ்மெல்லு அமிர்தம் இருந்தாலும் கலந்து உன் மேல ரொம்ப ஸ்மெல் வருது என் மேல.
அதானே வீட்டுல
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீயே கண்டுபிடிச்ச கலவையா அது?
நீ போறாத, வீட்டுக்கு போறதால பண்ணி நின்னு பேசிட்டு இருக்க.
என்னமோ பண்ணு, நீ பண்றதெல்லாம் சுத்தமா சரியில்லை எனக்கு. நீ உள்ள வருவான்னு பாத்தீங்களா?
சரி, இதை வாங்கிட்டு வர சொல்லு, வீட்டுக்கு தான் வாங்கிட்டு வர வாங்கிட்டு வரேன் போயிட்டு. தக்காளி வெங்காயம் எல்லாம் இருக்கான்னு சொல்லு. நாளைக்கு என்ன காய்கறி வாங்கிட்டு வர சொல்லு. அரிசி இருக்கா? பால் தான் வாங்கிட்டு வரணுமா? காப்பி தூள்?
எல்லாமே தேவைதான், எல்லாமே வாங்கணும் தான்.
ம், நீ தள்ளி போய வர்ற வழியில நின்னுகிட்டு உள்ளவா உள்ளவா நான் நந்தி மாதிரி.
உள்ள வந்துட்டு கேளு அத.
யோ, இருக்கிறது மூணு அடி பாதையா, அதுல நீ ஏன் ரெண்டே முக்கால் அடி ஃபில் பண்ணிட்ட? காலையில நான் அப்படியே உள்ள போறது.
சரி போ.
போல போ.
நான் உள்ள வேணாம் இல்ல, நான் போறேன்.
ஏன்னா உன்னால போக முடியாது. நீ சமாளிக்கிறதுக்காக பொய் சொல்லிட்டு இருக்க. பொய் தானே சொல்ற, எப்பவுமே வாய் திறந்தா பொய் தானே. அதான் குடிச்சிட்டு வந்திருக்க, அது சமாளிக்க ஏன் இப்படி ஏமாத்திட்டு இருக்க நீ என்னைய?
இந்த பாரு, சும்மா சும்மா குடிச்சிட்டு வந்தா சொல்லாத சொல்லிட்டேன்.
ஆஹ் அதான் முகரைய பார்த்தாலே தெரியுதே.
நானா குடிச்சிட்டு வரேன், நீதான் நீங்களா தரீங்க காசு குடிக்கிறதுக்கு. நான் டெய்லி நீ ஐநூறு ரூபா வந்து பாக்கெட் மணி கொடுத்து போயிட்டு கட்டிங் போட்டுடா சொல்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு.
அது ஒண்ணு இப்படி குடுத்தா நீ எப்படி இருப்ப?
ஆஹ் ஏதோ எனக்கு என்னுடைய விரும்பிகள், நலம் விரும்பிகள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய
இப்படி நல்லா விரும்பிகள்லாம் வந்து இதுக்கு தருவாங்களா?
கோல்ட் ஆயிடுச்சு மச்சான், மச்சான் ரம்முல மிளகு கலந்து அடிச்சா சரி டண்டா வடா சொல்லி வாங்கி போயிட்டு கட்டி வாங்கி கொடுத்தான்.
ஓ அதானா?
அதுல மிளகு போட்டு அடிச்சா என்ன பார்த்தா இப்ப தும்மல் தும்மலா வருது. இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு?
ஆ
போதையை இறக்குறதுக்கு மூணு ட்ரிக்ஸ் இருக்கு.
அப்படியா?
ஒன்னு அமிர்தாஞ்சன் போட்டு பல்லு தேய்க்கணும், மேல தடவிக்கணும், மூக்கில் விட்டுக்கணும் கையில.
ஆ ஆஹா.
அப்புறம் ஒரு குச்சி வச்சு மூக்கில் உள்ள விட்டு உள்ள விட்டு தும்மல் பரவ வச்சு வச்சுக்க, எப்பேற்பட்ட போதையெல்லாம் இறங்கிடும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
போதை இறங்கல, போதை ஏறினதுக்கான அறிகுறிகள் இதெல்லாம்.
இதெல்லாம் எங்களுடைய குடிகாரர்கள் கண்டுபிடிப்பதெல்லாம்.
ஓ அது சமாளிக்க தான் சார் வந்து எப்படி அப்படி குட்டி விட்ட போற மாதிரி போன நுழைஞ்சிட்டு இருக்கியா?
சரி விடு, நான் நான் சொல்றேன் கேளு. நான் வந்து உண்மையை சொல்லிட்டேன், எனக்கு போதை குடிக்கல, கோல்டு அதிகமாயிடுச்சு, சளியில வெளில எடுக்கணும், அதாவது குடிச்சேன். பேரு உம்மான சத்தியமா இருந்தாலும் குடிக்க மாட்டேன்.
ஐயோ சத்தியெல்லாம் பண்ற வேலை வச்சுக்காத நீ.
உங்க உங்க அப்பா அம்மா மச்சனை, என் மச்சன்ச்சி, என் சின்ன மச்சன்ச்சி எல்லாருமே சத்தியமா சொல்றேன், உங்க குடும்பத்து மேல சத்தியமாவே இன்னிலேருந்து குடிக்க மாட்டேன். இன்னிலேருந்து இப்பத்துல இருந்து நான் கோல்டுக்காக குடிச்சிட்டேன், அந்த சளியை வெளில எடுக்கணுன்றதுக்காக குடிச்சிட்டேன்.
அது ஏன் உன் குடும்பத்தை மேல சத்தியம் பண்ணணும் தெரியும், எங்க குடும்பத்து மேல சத்தியம் பண்ணிட்டு இருக்க? ஆமா, குடிக்கிறதுக்கு எதனா காரணம் தேவை உனக்கு எப்ப பார்த்தாலும்.
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
அதான் இன்னைக்கு ஒரு காரணம்.
காரணம்லாம் இல்லை, நான் இத்தனை குடிச்சேன்னா காரணத்தோட குடிக்கிறதுக்கெல்லாம் நான் என்னையா பேசுறேன்? நீ காரணத்தோட குடிக்கிறேன், கண்ணதாசனா ரவிராஜியா?
அதாவது குடிச்சாவே என்ன நல்லா கருத்து இவ்வளவு தெளிவா பேசுற. குடிச்சிட்டு
அவர் தான் பாட்டு எழுத குடிப்பாரு, நான் பாட்டை எழுத போறேன்.
அச்சசல் குடிச்சிட்டு இதுல கண்டே பிடிக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நடிக்கிற பக்காவா
சரி.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
என்ன நான் கேட்கிறேன், குடிச்சிட்டு வரேன்னு தெரியுது, புருஷனுங்க குடிச்சிட்டு வரானுங்க, அதெல்லாம் பொண்டாட்டிக்காரங்க வந்து அப்படியே கேட்டை திறந்துட்டு அங்கேயே நிக்கிறது எப்படி? நாங்க வரப்ப குப்புன்னு ஸ்மெல்லு வரோம், அதை வச்சு சண்டை வலிக்கவா? இது என்னது இதெல்லாம் நான் கேட்கிறேன்.
வருது.
வருதுன்னு தெரியுது, நான் குடிச்சிட்டு வரேன்னு தெரியுது இல்ல, அப்ப என்ன பண்ணணும்? டீசெண்டா கதவை திறந்து விட்டுட்டு உள்ள போய் படுத்துக்கணும்.
ஆமா
நான் பாட்டுக்கு உள்ள போய் சாப்பிட்டுட்டு கிட்டு ஆறுல படுத்துக்கணும்னு டிவி பார்த்துட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டு காலையில இருந்து பல் தேய்ச்சா முடிய போகுது. வீம்புக்குன்னே அப்படி நடுவுல நிக்கிறது, அப்படியே நின்னுட்டு அப்படியே உன்னை தாண்டி போறப்ப குப்புன்னு சொல்ல வரணும், சீ குடிச்சிட்டு வந்தியா கருமம் அப்படின்றது. என்ன புத்தி உங்களுக்கு எல்லாம்? ஏன் இந்த மானங்கெட்ட கேடு கிட்ட கேவலமான ஒரு புத்தி?
நீ பண்
அப்படியே நாங்க கூனி குறுகி போயிருந்தோம். ஐயோ எனக்கு அப்படியே அசிங்கமா.
ஏன் குடிக்கும் போது தெரியாதா?
ஏய் குடிக்கிறது ஒரு வீரண்டி, வீரம்.
நாங்க பாக்கறதுலதான். ஐயோ குடிக்கிறது வீரன்ட்டு
ஆமா, அதுக்குதான் சரக்கு பேரே வீரன் வச்சாங்க.
அவன் வெளியே வர மாட்டான், வந்தா போட்டு தள்ளாம போமாட்டான்.
என் தலைவன் வச்சான் வீரன்.
அப்படி கிடையாது. குடிச்சா உன் வீரமெல்லாம் இறங்கிடும், நீ யாருன்றது காட்டிடும். அதுக்குதான் வீரன் வச்சிருக்காங்க.
நீ சாதாரணமா என்ன சண்டைக்கு போக சொல்லு, போக மாட்டேன்.
ஆமா போ.
அதே ஒரு கோட்டரையும் கொடுத்துட்டு போக சொல்லு.
அப்படியே கதகளி ஆடம் ரவிராஜ் கையெல்லாம்.
ஆமா, உள்ள இருக்குல்ல.
அதுதான் சொல்ற தைரியத்தை கொண்டு வர்றது யாரு?
யார் அந்த நாதாரி?
வீரன். அதுக்குதான் வீரன் பேரு.
நான் இதெல்லாம் சொல்லிட்டு போறேன். என் மைண்ட்
முதல்ல நான் சொல்றேன், இது கடைசியா வச்சுக்கோ. நான் வர்றேன், நான் லேட்டா வரேன்னா இந்த கதவை திறந்து விட்டு உள்ள போய் படுத்துரு. இல்லைன்னு வச்சுக்கோ, மறுநாள் காலைல உன் மூஞ்சில ஈ மொய்க்கும். ஒரே அடி தான் படுத்துரு அப்படியே பிளாட்டா.
ஓ அடிப்பியா நீ? ஓ அடிப்பியா?
இன்னொரு அடிப்பேன் இல்ல சொல்லிட்டேன், நீ வாங்கி கொடுத்தா உரிமையா கேளு என்ன, ஏன்டா குடிச்சிட்டு வந்தன்ட்டு.
ஓ ஆஹா ஆஹா.
சும்மா அஞ்சு பைசா கொடுக்காம வந்து இந்த அதிகாரம் பண்றது, இந்த நொற பேசுறது, குறை சொல்றது, நாத்தடிக்குதுன்றது, ஏய்
இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
அதெல்லாம் சென்டா வித்து விக்கிறாங்க, வாயில ஊத்துறவன கம கமன்னு ஸ்மெல் வர. சரக்கு ஆல்காலிக் நாத்தடிக்குதான் செய்ய தாங்கிக்க, நாத்தடிச்சா மூக்க மூடிக்க, கத்தக்கூடாது வெளில நின்னுட்டு, புரியுதா?
நான் என்ன தாக்கணும்? எதுக்குடா நான் மூடணும்? எதுக்கு நான் மூடணும்? நான் கத்துவேன். என்னெல்லாம் மூக்க மூட்டு இருக்கேன் சகிச்சிங்களா எனக்கு?
நீ கத்துனா நான் குத்துவேன், பாக்குறியா?
ஆ காலையில யா
அடி ஒண்ணு அண்ணி மாதிரி இருக்கும், மூக்குல அப்படியே மூணாறு மாதிரி ரத்தம் வரும், பாக்குறியா?
போய் தூங்கு வா. நீ போதையில பேசிட்டு இருக்க.
என்ன யாரு நீ?
நான் யாருன்னு தெரியுதா? நான் யாருன்னு தெரியுதா உனக்குன்னு கேட்டேன்.
ஓ என்ன?
தெரிஞ்சுதான் பேசுறியா?
ஏய் போடி,
பயம் கண்ணுல தெரியுது, ஆனா ஏதோ ஒரு தைரியத்துல ஆடிட்டு இருக்க நீ. என்ன வாமிட் வருதா? ஆ ஆ.
சரக்கா இல்ல, உன் முகர கட்டி ரொம்ப நேரம் பார்த்துட்டு அதனால வருது.
வாமிட் வருதா?